News4 rais news செய்திகள் வாசிப்பவர் தாஜுதீன் ரைஸ். பிரதான செய்திகளுக்கு செல்லும் முன் முதல் தடவையாக இந்த செய்தி பக்கம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்திகளை பாருங்கள். தொடர்வது விரிவான செய்திகள். இந்திய மக்களவை தேர்தலில் வெற்றி பெற்றுள்ள பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்க உள்ள நிலையில் தமது மூன்றாவது ஆட்சியில் மிகப்பெரிய முடிவுகள் எடுக்கப்படும் என்று பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். டெல்லியில் உள்ள பாஜக தலைமை அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற வெற்றி கொண்டாட்டத்திலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், மக்களவை தேர்தலில் 64 கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் வாக்களித்து புதிய சாதனை படைத்துள்ளனர். ஜம்மு காஷ்மீர் மக்கள் பெருந்திரளாக வாக்களித்து உலகத்துக்கு உண்மை நிலவரத்தை உணர்த்தியுள்ளனர். இந்த நேரத்தில் மக்களவைத் தேர்தலை வெற்றிகரமாக நடத்தி முடித்த தேர்தல் ஆணையத்துக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மக்களவைத் தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி மூன்றாவது முறை ஆட்சி அமைப்பதற்காக மக்கள் தீர்ப்பளித்துள்ளனர். கடந்த 1962ஆம் ஆண்டுக்கு பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணி தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாக பதவியேற்க உள்ளது. இது வரலாற்று சாதனையாகும். தேசிய ஜனநாயக கூட்டணியின் மூன்றாவது ஆட்சியில் மிகப்பெரிய பொருளாதார நாடாக இந்தியாவை மாற்ற அதிதீவிர நடவடிக்கை எடுக்கப்படும். பாதுகாப்புத்துறை உற்பத்தியில் தன்னிறைவை எட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பிரதமர் மோடி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. களனி கங்கை, களுகங்கை மற்றும் அத்தனகல்லு ஓயா ஆகிய பகுதிகளில் ஏற்கனவே இருந்த வெள்ள அபாய நிலை படிப்படியாக குறைந்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் பொறியியலாளர் சகுரா தில்தாரா தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் கம்பஹா, ஜாயல, வத்தலை, மினுவாங்கொட, கட்டான ஆகிய பகுதிகளில் இன்று படிப்படியாக நீர்மட்டம் குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே சமயம் களனி கங்கை பகுதியின் தாழ்வான பகுதிகளான கடுவெல, பியகம, கொலன்னாவ, வத்தலை மற்றும் கொழும்பு ஆகிய பகுதிகளில் நீர்மட்டம் படிப்படியாக குறைந்து வருவதாகவும் மேலும் குறிப்பிட்டுள்ளார். எனினும் மண் சரிவு அபாயம் தொடர்வதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி அமைப்பின் சிரேஷ்ட புவியியலாளர் வசந்த சேனாதீர தெரிவித்துள்ளார். இதேவேளை நாட்டை பாதித்துள்ள சீரற்ற வானிலையினால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 1,61,000 தாண்டியுள்ளதுடன் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 21ஆக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ்.